விவசாயிகளுடைய கண்ணீரை துடைக்க களத்துக்கே வருகிறேன், களத்திற்கு வந்து விவசாயிகளின் கண்ணீரை துடைப்பேன் என்று உறுதியிட்டு எங்களுடைய களத்திற்கே வந்திருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டினுடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த ஏகனாபுரம் பகுதி பதிமூணு கிராம மக்களுடைய சார்பாக, விவசாயிகளின் சார்பாக பச்சை துண்டை அவருக்கு வெற்றி துண்டாக அளிக்க அணிவிக்கிறேன்.
தமிழன், இளைய தளபதி, இளைய தளபதி, வருங்கால முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் வாழ்க!
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி ரொம்ப பாசிட்டிவான ஒரு டேன்னு சொல்லலாம். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஆன்லைனில் அதாவது நியூஸ் சேனலும் டிவி பேப்பர் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா தலைவர் தளபதி விஜய் அவர்களோட முகம் தான் இருக்குது. ஸோ ஒரே ஒரு நாள் அவர் வெளியே வந்திருக்காரு. ஸோ அதில் இந்த ஒட்டுமொத்த தமிழகமும் பார்த்தீங்கன்னா திரும்பி பார்க்க வச்சுருக்காங்க. இப்போ நிறைய பேர் சொன்னாங்க, அவர் பனையூர்லேருந்து ஏன் வரமாட்டுறாரு, ஷூட்டிங்கே நடிக்கலாமே, வீட்டுக்குள்ளேயே இருக்கலாமே, ஏகப்பட்ட டாக்ஸு, எல்லா தலைவர்களுக்கும் ஆஃபீஸ்லேயே மாலை போடுறாரு, அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேச்சுகள் வந்தது. ஒரே ஒரு நாள் தாங்க வெளியே வந்தார். அதுவும் கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் டியூரேஷன், பன்னெண்டு டு ஒன்று அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவரோட மீட்டிங் மினிமம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே கூட பேசல அவர். ஸோ அந்த ஒரு பத்து நிமிஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த மீடியாவும் எல்லாருமே அவரை சுற்றி வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ தெரியுதா, நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் நிறைய சொல்லியிருக்கேன், அவர் வரது ரிஸ்க்கு, வந்தால் நிறைய பேருக்கு ஆபத்து இருக்குன்னு சொன்னேன். யாருமே கேட்கல. வரட்டும் வரட்டும் நீங்கள் வந்தார். வந்த உடனே எல்லா கட்சி ஆஃபீஸும் பார்த்தீங்கன்னா மூடிடுச்சுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு இம்பேக்ட்டு. ஸோ ரொம்ப பவர்ஃபுல்லான ஸ்பீச்சாக இருந்தது. பத்து நிமிஷம் பேசினாலும் மக்களுக்கு தேவையான விஷயமும், இந்த சமுதாயத்துக்கு என்ன தேவை, அந்த விவசாயிகளுக்கு என்ன தேவைன்றதை எடுத்து உரைச்சிட்டு போயிருக்காரு. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்து அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோ. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு முக்கியமான பாயிண்ட் எடுத்து சொல்லணும். விஜய் அண்ணன் பேசி முடிக்கும் போது நடுவில் ஒரு விஷயத்த சொன்னார். அந்த விஷயத்துல எனக்கு தெரிஞ்சது விஜய் அண்ணன் இந்த விஷயத்தை எந்த அளவுக்கு ஸ்டடி பண்ணியிருக்காரு. இந்த பரந்தூர் ஏர்போர்ட் அங்கே வரக்கூடாது, இது விவசாயிகளோட மண், எத்தனை ஊர் மக்கள் இருக்காங்க, அவங்களுக்கு என்ன தேவை, அவங்களோட நிலைப்பாடு என்னன்றதை எல்லாமே தெரிஞ்சு பக்காவாக ஸ்டடி பண்ணி பேசியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு பொலிட்டீஷியன் தமிழகத்தில் நான் பார்த்ததே கிடையாதுங்க. ஒரு விஷயத்தை ஸ்டடி பண்ணி அதை அட்ரஸ் பண்ணுறதுன்றது ஒரு மிகப்பெரிய விஷயம். எல்லாருக்குமே தெரியும் விஜயண்ணன் அவர்களோட வாயிலிருந்து வர வார்த்தைகள் எவ்வளோ முக்கியமாக இருக்கும், எத்தனை மீடியா அதை கவர் பண்ணும், நேஷனல் லெவல்லையும் இன்டர்நேஷ்னல் லெவல்லையும் அதை எவ்வளோ தூரம் கொண்டு போய் சேர்க்க முடியும், இந்த மனிதர் வாயில வந்தால் இது பக்காவாக ரீச் ஆகுன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ விஜயண்ணனை வச்சு அவங்க அட்ரஸ் பண்ண அந்த விவசாயிகள் பண்ண விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய விஷயம். விஜயண்ணா அதுக்கு துணையாக நின்றுருக்காரு, மக்களோட மக்களாக நின்றுருக்காருன்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முக்கியமாக சொல்ல போனோம்னா அந்த ஊர் குல தெய்வம், அதாவது அந்த ஊர் மக்களுக்கு அம்மன் இருக்காங்க. அந்த ரெண்டு அம்மன் பேரை வந்து பக்காவாக அட்ரஸ் பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு பொலிட்டீஷியனாக இருக்கும்போது அந்த ஊருக்குள்ளே இருக்கிற மக்களுக்கு யார் சார்ந்து பேசணும், அந்த மக்கள் யாரோட இருக்காங்க, அவங்களோட குலதெய்வம் என்னன்றதை அடிமட்டத்துலேருந்து தெரிஞ்சு அதை பேசணும்னும் போது பார்த்தீங்கன்னா அதிலே விஜய் அண்ணன் பக்காவாக ஸ்டடி பண்ணியிருக்காருன்றதுல எனக்கு நல்லா தெரியுது. அதுவும் அந்த கிராம மக்கள் அங்கே ஒரு சின்ன பையன் பேசின விஷயத்தை அட்ரஸ் பண்ணாரு பாருங்க. எந்த தலைவன் பண்ணுவான் அந்த விஷயத்த? அந்த பையன் பேசின விஷயம் விஜய் நான் காத அளவுக்கு போயிருக்கணும் போது அந்த ஊரில் நடக்கிற விஷயத்த எவ்வளோ சின்ன விஷயமா இருந்தாலும் எவ்வளோ அழகாக அட்ரஸ் பண்ணியிருக்காரு. நிறைய விஷயங்கள் பேசினாரு. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக இந்த நேரத்தில் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, அவர் அங்கே வர விடாமல் தடுத்த விஷயங்கள், ஊருக்குள்ளே வர விடாமல் தடுத்த விஷயங்கள், அது விஜய் நான் அந்த இடத்துல சொன்னார். நான் ஏன் உங்கள் ஊருக்குள்ளே வர வேணாம்னு நினைக்கிறாங்கன்றது எனக்கு தெரியல, எனக்கு ஏன் பர்மிஷன் கிடைக்கலன்றது எனக்கு தெரியல. ஒரு சின்ன துண்டு பேப்பர், அதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரீசெண்டாக நம்ம வில்லிவாக்கத்தில் இருக்கிற மகளிர் எல்லாருமே அரெஸ்ட் பண்ணாங்க, நம்மளையும் அரெஸ்ட் பண்ணாங்க, நம்ம பொதுச் செயலாளர் அரெஸ்ட் பண்ணாங்க. அதுக்கெல்லாம் ரீசன் பார்த்தீங்கன்னா விஜய் நான் கைப்பட எழுதின அந்த லெட்டர், அதாவது மாணவிகளுக்கும் பெண்களுக்கும் உறுதுணையா உறுதுணையாக நிற்பேன், அண்ணனாகவும் அரணாகவும் நிற்பேன்னு சொல்லி ஒரு லெட்டர் அவரோட கையில் எழுதி சைன் போட்டு கொடுத்திருந்தாரு. அந்த லெட்டரை பார்த்தீங்கன்னா நாங்கள் மகளிர்கிட்டையும் நிறைய படிக்கிற காலேஜுக்கும் நிறைய மார்க்கெட்லையும் நிறைய இடத்துல டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது அதை நிறுத்தி அவங்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி எங்கள் எல்லாரையும் வேன்ல எல்லாம் ஏற்றிட்டு போனாங்க. பொதுச் செயலாளர் அரெஸ்ட் பண்ணி உள்ள மண்டபத்தில் வச்சிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த துண்டு சீட்டு கூட கொடுக்க அனுமதி இல்லை, அதுக்கும் தடைன்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவான ஒரு இடத்துல அட்ரஸ் பண்ணியிருந்தாரு. ஸோ இதில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், விஜய் அவர்கள்னாலே தடை தான், படத்துக்கும் தடை, அரசியல்லையும் தடை, அவர் எங்கே வந்தாலும் தடை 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 தடை. அரசாங்கம் பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணனுக்கு ஒரு முத்திரையே கொடுத்துட்டாரு, இவர் நாளைக்கு அங்கே வராருன்னா கண்டிப்பாக தடை, நம்மளே சொல்லிடலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லேபிளே குத்திட்டாங்கன்னு சொல்லலாம். அதை அந்த இடத்துல அட்ரஸ் பண்ணாரு. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், எங் என்னென்ன விஷயங்களில் வந்து நோன்னாங்க, எங்கெங்கே பர்மிஷன் கொடுக்கல, எங்கெங்கே மாற்றினாங்கன்றத டீட்டெயிலான வீடியோ கண்டிப்பாக இந்த வீடியோக்கு அடுத்து போடுறேன். அதை ஏன் நான் முன்னாடியே பண்ணலன்னா இந்த ஈவெண்ட் நல்லபடியாக முடியணும். விஜய் அண்ணா வந்து அந்த விவசாயிகளுக்காக வர்றாரு, அதை பக்கவாக அட்ரஸ் பண்ணி முடிச்ச அப்புறம் அதுக்கு நடந்த பிரச்சனைகளை பற்றி பேசுவோம். நான் முன்னாடியே பேசிட்டா அதுக்கான நெகட்டிவான டாக்ஸ் வரும். ஸோ இந்த இப்போ நடந்த ஈவெண்ட்டுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரும்ன்றனால தான் அதை அப்போ பேசாமல் நான் அப்படியே விட்டு வச்சிருக்கேன். ஆல்ரெடி அந்த வீடியோ பண்ணிட்டேன், கண்டிப்பாக அந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன், ரீஃப்ரெஷ்ஷாக பண்ணி பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணன் பார்த்தீங்கன்னா அந்த விவசாயிகளோட அங்கே ஒருத்தர், அந்த தலைவர் ஒருத்தர் பேசுகிறார். தளபதி பேசி முடிச்சோன்னே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட முதலமைச்சர் அவர்களுக்கு எங்கள் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன்னு சொல்லி பச்சை துண்டெல்லாம் அவர் கழுத்தில் போட்டு விட்டு அவருக்கு மரியாதை செலுத்தினாங்க. இந்த நில நிலத்திலேருந்து எடுத்த அந்த அரிசியோட அந்த இதெல்லாம் கதிரெல்லாம் எடுத்துகிட்டு வந்து தளபதிக்கு கொடுத்து வாழ்த்துக்கள் தெரிவித்தாங்க. அந்த சின்ன பையன் கூட அங்கே நின்றுட்டு இருந்தார். ஸோ ஊர் மக்கள் மட்டும் இல்லைங்க, அங்கே இருக்கிற எல்லாருமே திரண்டு வந்திருக்காங்க.
விவசாயிகளுடைய கண்ணீரை துடைக்க களத்துக்கே வருகிறேன், களத்திற்கு வந்து விவசாயிகளின் கண்ணீரை துடைப்பேன் என்று உறுதியிட்டு எங்களுடைய களத்திற்கே வந்திருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டினுடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த ஏகனாபுரம் பகுதி பதிமூணு கிராம மக்களுடைய சார்பாக, விவசாயிகளின் சார்பாக பச்சை துண்டை அவருக்கு வெற்றி துண்டாக அளிக்க அணிவிக்கிறேன்.
ஸோ இதனால தான் ஆரம்பத்தில் நான் சொன்ன மாதிரி அவரை நீங்கள் வெளியே வர வச்சிங்கன்னா உங்களுக்கு ஆபத்துன்னு சொன்னல. அவர் அந்த கேரவனில் வராரு, அவரை சுற்றி அவ்வளோ பேருங்க, அந்த கிட்டத்தட்ட பதிமூணு பதினெட்டு கிட்ட கிராமங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அனைத்து கிராம மக்களும் அங்கே வந்து கூடிட்டாங்கன்னே சொல்லலாம். ஸோ விஜய் அவர்கள் வராமல் இருக்கிறதுக்கு எவ்வளோ தடுத்தாங்களோ அவர் வந்தது அப்புறம் அவரை தடுக்கவே முடியலன்னு சொல்லலாம். அவர் மைக் எடுத்து பேச ஆரம்பிச்சார். அவர் அட்ரஸ் பண்ண விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது வளர்ச்சி வேணாம்னு நான் சொல்லலை, தமிழகத்தில் வளர்ச்சி வேணும் எல்லாத்துக்குமே, அதாவது அப்கமிங் ஜெனரேஷனுக்கு எல்லாமே வளர்ச்சிகள் வேணும், அதை நான் தடுக்கவே இல்லை. ஆனால் அதை இங்கே வேணாம் தான் சொல்கிறேன், இந்த பூமியில் பண்ண வேணாம். உங்களுக்கு வேணுமா ஏர்போர்ட் வேணுமா கட்டுங்க, அதுக்கான இடத்த செலக்ட் பண்ணி இந்த இடத்துல யாருக்குமே மக்களுக்கு எதுக்குமே பிரச்சனை இல்லை, இதனால இயற்கை எதுவும் பாதிப்பு இல்லைன்னு தெரிஞ்சுன்னா அந்த இடத்துல ஏர்போர்ட் பண்ணுங்க, ஏன் இந்த இடத்துல பண்ணுறீங்கன்னு தான் அவரோட கேள்வி. அந்த கிராம மக்களுக்கு சேர்ந்து நின்று அவர் இன்னொரு முக்கியமான விஷயம் சொன்னாங்க, அரசாங்கம் எதிர்கட்சியாக இருக்கும்போது நீங்கள் விவசாயிகளுக்காக போராடுவீங்க, அதுவாக நீங்கள் ஆளுங்கட்சியாக வந்தால் அந்த போராட்டம் என்ன ஆச்சு, அது ஃபுல்லாக ஆப்போசிட்டாக திரும்புதே, எப்போவுமே மக்களோட இருங்கன்னு தான் அவர் சொல்கிறாரு. இது விஜய் நான் சொல்லும்போது அப்போ தான் நமக்கு இந்த விஷயம் தெரியுது, என்ன மாதிரி நிறைய யங்ஸ்டர்ஸுக்கு இந்த விஷயம் பயங்கரமாக போய் தாக்கியிருக்கு. ஸோ இப்படியெல்லாம் நடக்குது நம்ம இடத்துல, இப்படிலாம் பண்ணுறாங்களேன்ற ஒரு விஷயம் வந்திருக்கு. ஸோ பர்டிகுலர் அந்த பரந்தூர் அந்த இடத்துல ஏர்போர்ட் வரணுன்றதுக்கு காரணம், ஸோ அங்கே நம்ம கவர்மெண்ட்டுக்கும் சரி யார் யார் இதில் இன்வால்வ் ஆயிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு பாசிட்டிவான விஷயம். ரீசன் என்னன்னா அங்கே அவங்களுக்கு ஏதோ லாபம் இருக்குது. விஜய் நான் அடிச்சு விட்டாருங்க, அந்த இடத்துல பக்கவான விஷயத்தை பிளாக் பண்ணி விட்டார். இதுதான் உங்களோட ரீசன். இங்கே ஏர்போர்ட் வந்தால் உங்களுக்கு நிறைய பலன் இருக்குது. ஸோ அதுக்காக நீங்கள் இங்கே ஏர்போர்ட் கொண்டு வரணும்னு பார்க்குறீங்க, விவசாயிகளோட வயிற்றுல நீங்கள் அடிக்கிறீங்க. இவ்வளோ சின்ன சின்ன குழந்தைங்களாம் சொல்கிறாங்க, எங்களுக்கு ஸ்கூல் இங்கே தான் இருக்குது, எங்களோட ஏரிகள் இங்கே தான், இந்த ஏரியில் தான் நாங்கள் இது பண்ணுறோம், தண்ணி எடுக்கிறோம், அது மட்டும் இல்லாமல் இங்கே தான் விவசாயம் பண்ணுறோம், இந்த ஏரியிலேருந்து தண்ணி வருது, ஸோ ஏரியை மூடிட்டா தண்ணி வராது, எல்லாமே அந்த இடமே காலி இடம். எங்கள் இடத்துல பண்ணாதீங்க, எங்கள் மண்ணில் பண்ணாதீங்க. ஃப்ரீயாக எவ்வளோ இடம் இருக்குது, தமிழ் தமிழ்நாட்டில் இல்லாத இடமா, சென்னையில் இல்லாத இடமா, எங்கே இடம் இருக்கோ அந்த இடத்துல பண்ணுங்க. கவர்மெண்ட் நினச்சா கண்டுபிடிக்க முடியாதா என்ன? எவ்வளோ புறம்போக்கு நிலங்கள் இருக்குது, அங்கெல்லாம் போய் நீங்கள் ஏர்போர்ட் கட்டுங்க. பர்டிகுலராக இங்கே வேணாம். இது விஜய் அண்ணா பக்கவாக அட்ரஸ் பண்ணார். ஸோ அது மூலயமா நிறைய யங்ஸ்டர்ஸுக்கு இந்த விஷயம் தெரிய வந்தது. கேரளாலேருந்து கர்நாடகா நிறைய ஊரில் பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ் ஸ்ப்ரெட்டாக இருக்குது. ரீசன் தலைவர் விஜய் அவர்களோட பேச அவரோட வாயிலேருந்து அந்த வந்த வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா பல ஊரில் பேனர்ஸ் ஆயிடுச்சு, போஸ்டர்ஸ் ஆயிடுச்சு, ஈவினிங் நியூஸ் பேப்பரில் பார்த்தீங்கன்னா பெரிய ஆர்டிக்கல். நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தலைப்பு செய்தியே நம்ம தலைவர் தளபதி விஜய் அண்ணா தான் இருக்க போகிறாரு. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது விஜய் அண்ணா இதை அட்ரஸ் பண்ணதுலையும் அந்த ஊர் மக்களை பற்றி பேசுனதுலையும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நிறைய விஷயங்கள் அட்ரஸ் பண்ணாருங்க. இந்த விவசாயிகளோட நான் கண்டிப்பாக நிற்பேன், உங்கள் மகனாக நிற்பேன், உங்களோட தோழனாக நிற்பேன், நான் மட்டும் இல்லாமல் என்னோட தோழர்களும் நிற்பாங்க சொல்லி பயங்கரமாக ஹைலைட் பண்ணி பேசினார். அவர் வந்து அந்த வேனில் வரும்போது அவ்வளோ கூஸ் பம்ப்ஸ்ன்னு சொல்லலாம். டாப் ஆங்கிள்லேருந்து எடுத்து காமிச்சாங்க. அவர் வேனில் வரதும் அவரை சுற்றி மக்கள் நிற்கிறதும் ஒரு ஒரு மாநாடு ஒரு ஃபீலே கொடுத்துட்டாருன்னு சொல்லலாம். எல்லாருமே துண்டெல்லாம் தூக்கி தூக்கி போட்டாங்க. அவர் எல்லாத்தையும் எடுத்து ஒரு கழுத்தில் போட்டிருந்தாரு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் விவசாயிகளோட உட்காந்து பேசி ஸ்டடி பண்ணி, நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, பொதுச் செயலாளர் ரெண்டு நாள் முன்னாடி அந்த ஸ்பாட்டுக்கு போய் அந்த தலைவர்களை, அந்த ஊர் தலைவர்களெல்லாம் மீட் பண்ணி என்னென்ன பிரச்சனைகள் லிஸ்ட்லாம் வாங்கியிருந்தார். ஸோ விஜயன் அதை உட்காந்து ஒரு குழுவோட உட்காந்து அதை டிஸ்கஸ் பண்ணி இந்தந்த பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி அவர் ஒரு லிஸ்ட்டு போட்டு அந்த லிஸ்ட் எடுத்துகிட்டு வந்து மக்கள் முன்னாடிலாம் படித்தாங்க. ஸோ அங்கே இருக்கிற மக்கள், ஊர் மக்கள்லாம் செம ஹாப்பிங்க. நீங்கள் யூடியூப்பில் பார்த்தாலே தெரியும், எல்லாருமே இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கே இருக்கிற ஒருத்தர் சொன்னார், ஒரு நிர்வாகி ஒருத்தர் சொல்கிறார், அந்த விவசாயி ஒருத்தர், ஏகப்பட்ட தலைவர்கள் இந்த ஊருக்கு வந்துட்டு போயிட்டாங்க போராடுறதுக்கு. அதாவது பரந்தூரில் ஏர்போர்ட் வேணான்னு சொல்லி எங்களோட நின்று போராடினாங்க. ரெண்டு ஃபோட்டோ எடுப்பாங்க, ஜஸ்ட்டு பேசுவாங்க, கிளம்பிடுவாங்க. நான் இந்த அளவுக்கு ஒரு தாக்கமோ இம்பேக்டோ தடையோ எந்த தலைவருக்கும் வந்ததில்லை. அவங்க வரதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. ஆனால் விஜய் அவர்கள் வராருன்னு தெரிஞ்ச உடனே பத்து இருபது போலீஸ் வந்துட்டாங்க, பேரிகேடு வந்துச்சு, அதை பண்ணாதீங்க இதை பண்ணாதீங்க, ஏகப்பட்ட நியூஸஸ் வந்துச்சு. அப்போவே தெரிஞ்சிச்சு இவர் எவ்வளோ பெரிய சக்தி, இவரை பார்த்து திமுக பயப்படுதுன்றதை எங்களுக்கு தெல்ல தெளிவாக தெரியுதுன்றதை அங்கே இருக்கிற ஒரு லோக்கலில் இருக்கிற ஒரு ஒரு விவசாயியே சொல்கிறாருன்னும் போது தான் உணர முடியுது. ஆமாம், ஆனால் ஒரு தோழர் சொன்னால், ஒரு தொண்டன் சொன்னால், ஓ விஜய் ரசிகர், விஜயோட தொண்டர் அவர் சொல்லலாம். ஆனால் அந்த ஊர் மக்கள் சொல்கிறாங்கன்னும் போது தான் நமக்கு அது உணர முடிஞ்சுது. நிஜமாக இதுக்கான தடைகள் என்னென்ன வந்தது, எவ்வளோ எவ்வளோ தாண்டி விஜயன் அந்த இடத்துக்கு வந்தாருன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ நீங்கள் விஜயனோட ஸ்பீச்சை பற்றியும் அவர் மக்களோட உரையாடின விஷயத்தை பற்றியும் அங்கே இருக்கிற மக்கள் அவர் கொடுத்த சப்போர்ட்டை பற்றியெல்லாம் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் நிறைய நான் பார்த்துட்டு இருக்கேன், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் விஜய் அண்ணன் பேசின விஷயம், அந்த ஊர் தலைவர் அவர் விஜய் அவர்களை வாழ்த்திய, விஜய் அண்ணனை வாழ்த்திய அந்த நியூஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இந்த வீடியோட அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட கருத்துக்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி தளபதியை பற்றி பேக் டு பேக் நிறைய விஷயங்கள் நம்ம சேனலில் பேசிக்கிட்டே இருப்போம். விஜய் அண்ணனை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் எக்ஸ்க்ளூசிவாக நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும், சப்ஸ்கிரைப்னு கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உயிர் உள்ள வரை தளபதி விஜய் அண்ணனை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் பேக் டு பேக் பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
தொள்ளாயிரத்தி பத்து நாட்களுக்கு மேல உங்க மண்ணுக்காக போராடிட்டு இருக்கீங்க. உங்க போராட்டத்தை பத்தி ராகுல்னு ஒரு பையன், சின்ன பையன் பேசினதை நான் கேட்டேன். அந்த குழந்தையோட பேச்சு மனசு ஏதோ செஞ்சிருச்சு. உடனே உங்க எல்லாரையும் பார்க்கணும்னு தோணுச்சு. உங்க எல்லாரையும் கூடயும் பேசி ஆகணும்னு தோணுச்சு. உங்க எல்லாரு கூடயும் நான் நிப்பேன், நீ தொடர்ந்து நிப்பேன்னு சொல்லணும்னு தோணுச்சு.
ஒவ்வொரு வீட்டுக்கும் ரொம்ப முக்கியமானவங்க அந்த வீட்டுல இருக்கிற பெரியவங்க தான். அதே மாதிரிதான் நம்ம நாட்டுக்கு ரொம்ப முக்கியமானவங்க உங்களை மாதிரி விவசாயிங்க தான். அதனால உங்களை மாதிரி விவசாயிகளோட காலடி மண்ணை தொட்டு கும்பிட்டு தான் என்னோட பயணத்தை தொடங்கணும்னு ஒரு முடிவோட தான் இருந்தேன். அதுக்கு சரியான இடம் இதுதான் எனக்கு தோணுச்சு. என்ன, உங்க வீட்டுல இருக்கிற ஒரு மகனா என்னோட கள அரசியல் பயணம் உங்களோட ஆசீர்வாதத்தோட இங்கிருந்து தான் தொடங்குது. சரி, அதை விடுவோம். நம்மளுடைய முதல் மாநில மாநாட்டுல நம்ம கட்சியினுடைய கொள்கையை பத்திலாம் நான் எடுத்து சொன்னேன். அதுல ஒண்ணுதான் இயற்கை வள பாதுகாப்பு, சூழலியல் மற்றும் காலநிலை நெருக்கடியை எதிர்கொள்ளக்கூடிய இயற்கைக்கு ஊறு விளைவிக்காத பகுதிசார் மாநில வளர்ச்சி பரவலாக்கம். இதான் நாம் அறிவிச்ச அந்த கொள்கை. இதான் நான் இங்க சொல்றதுக்கு காரணம் ஓட்டு அரசியலுக்காக இல்ல. இன்னொரு தீர்மானம் அதே மாநில மாநாட்டில் நான் சொன்னேன், அது வந்து விவசாய நிலங்கள் பாதுகாப்பு கொள்கை தீர்மானம். அதுல காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் பதிமூணு நீர்நிலைகளை அழிச்சு சென்னை நிரந்தரமாக வெள்ளக்காடாக்கும் இத்திட்டத்தை ஒன்றிய மாநில அரசுகள் கைவிட வேண்டும்னு வலியுறுத்தின. அது மட்டும் இல்லாம இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் நம்ம விவசாயிகள் பாதிக்கிற இந்த திட்டத்துக்கு எதிராக சட்ட போராட்டம் நடத்தவும் தயங்க மாட்டோம்னு சொல்லியிருந்தோம். அதை இங்க உங்க முன்னாடி ரொம்ப ஸ்ட்ராங்கா வலியுறுத்துறேன். இந்த பிரச்சனையில நான் உங்களோட உறுதியா நிற்பேன். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்மளோட நம்மளை ஆண்டுகிட்டு இருக்கிற ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இங்க நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் இங்க வளர்ச்சிக்கு எதிரானவெல்லாம் கிடையாது. ஏர்போர்ட்டே வரக்கூடாதுன்னு நான் சொல்லல, இந்த இடத்துல வரக்கூடாதுன்னு தான் சொல்றேன்.
இதை நான் சொல்லலைன்னு வைங்களேன், இவன் வளர்ச்சிக்கு எதிரானவன் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு கதையை கட்டி ஆரம்பிச்சிருவாங்க. சரி, நமக்கு அதை பத்திலாம் கவலை இல்லைன்னு வைங்க. எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு இந்த பூமியில வாழ்ற எல்லா உயிரினங்களோட இருப்பையும் புவி வெப்பமயமாதல் பயமுறுத்திக்கிட்டு இருக்கு. அதனுடைய ரிசல்ட் தான் ஒவ்வொரு வருஷமும் இந்த மழை காலத்துல வெள்ளத்துல சென்னை சிட்டி எப்படி தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். இப்ப ரீசெண்ட் டைம்ல எடுத்த ஒரு அறிவியல் ஆய்வுல இப்படி ஒவ்வொரு வருஷம் சென்னையில வர ஃபிளட்டுக்கு காரணமே இங்க இந்த சுற்று வட்டார பகுதியில் இருக்கிற சதுப்பு நிலங்களை நீர்நிலைகளை அழிச்சது தான் சொல்லுது. இப்படி இப்படி ஒரு சூழல் இருக்கும் போது நைன்டி பர்சன்ட் ஆஃப் விவசாய நிலங்கள், நைன்டி பர்சன்ட் ஆஃப் நீர்நிலைகளை அழிச்சு இங்க அந்த பரந்தூர் விமான நிலையத்தை கொண்டு வரணும்னு எடுக்கிற அந்த முடிவை எந்த அரசா இருந்தாலும் அது மக்கள் விரோத அரசா தான் இருக்க முடியும். இப்ப சமீபத்துல நம்ம அரிட்டாப்பட்டி பகுதியில அந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கிறதை எதிர்த்து தமிழ்நாடு அரசு அரசு ஒரு தீர்மானம் ஒண்ணு கொண்டு வந்தாங்க. அதை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன். ஆனா அதே நிலைப்பாட்டை தானே இங்க நம்ம பரந்தூர் பிரச்சனையிலையும் எடுத்திருக்கணும், எடுக்கணும். எப்படி அரிட்டாப்பட்டி பகுதி மக்கள் நம்ம மக்களோ அதே மாதிரி தானே பரந்தூர் மக்களும் நம்ம மக்கள். அப்படித்தானே ஒரு அரசாங்கம் யோசிக்கணும். ஆனா அப்படி செய்யலையே. ஏன் செய்யல? ஏன்னா இந்த விமான நிலையத்தையும் தாண்டி இந்த திட்டத்துல அவங்களுக்கு ஏதோ ஒரு லாபம் இருக்குது. அதை நம்ம மக்கள் தெளிவா புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. நம்மளுடைய ஆட்சியாளர்களுக்கு ஒரு சில கேள்விகள். நீங்க எதிர்கட்சியா இருக்கும் போது எட்டு வழிச்சாலையை எதிர்த்தீங்க, அந்த காட்டுப்பள்ளி துறைமுகத்தை எடுத்தீங்க. அதே தானே இங்கேயும், அதே நிலைப்பாடை தானே இங்கேயும் எடுக்கணும். அது எப்படி நீங்க எதிர்கட்சியா இருக்கும் போது விவசாயிங்களுக்கு ஆதரவு, ஆளுங்கட்சியா இருக்கும் போது விவசாயிங்களுக்கு எதிர்ப்பா? இது எனக்கு புரியலையே. அதனால இனிமேலும் சொல்றேன், உங்க நாடகத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க. நீங்க உங்களோட வசதிக்காக அவங்களோட நிக்கிறதும் அவங்களோட நிக்காம இருக்கிறதும், நாடகம் ஆடுறதும் நாடகம் ஆடாம இருக்கிறதும் அது சரி, நம்புற மாதிரியே நாடகம் ஆடுறதுல தான் நீங்க கில்லாடிங்களாச்சே. அதையும் மீறி நம்ம விவசாயிங்க உங்க போராட்டத்துக்கு எதிராக போராடினாங்கன்னா பிரச்சனை தான். அதனால இனிமேல் உங்க நாடகத்தை பார்த்துக்கிட்டு மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க. உங்களோட இந்த விமான நிலையத்துக்காக நீங்க ஆய்வு செஞ்ச இடத்த மறு ஆய்வு செய்யணும்னு ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நான் கேட்டுக்கிறேன். விவசாய நிலங்கள் இல்லாத இந்த பாதிப்புகள் குறைவா இருக்கிற இடங்களா பார்த்து உங்களுடைய விமான நிலையத்தை கொண்டு வாங்க. வளர்ச்சி தான் மக்களை முன்னேற்றம். ஆனா அந்த வளர்ச்சின்ற பேர்ல நடக்கிற அழிவு மக்களை ரொம்பவே பாதிக்கும். நீங்க எல்லாரும் உங்களுடைய ஊர் கிராம தேவதைகளான கொல்லமெட்டால் அம்மன் மேலையும் எல்லை அம்மன் மேலையும் ரொம்பவே நம்பிக்கை வச்சிருக்கீங்கன்றது எனக்கு எனக்கு தெரிஞ்சது. அந்த நம்பிக்கையை இழந்துடாதீங்க. உங்களுக்காகவும் உங்க ஊருக்காகவும் இனி உங்க வீட்டு பிள்ளையான நானும் தமிழக வெற்றி கழகத்தோட தோழர்களும் சட்டத்துக்கு உட்பட்டு எல்லா வழிகளிலும் உங்களோட உறுதியை அனுப்பேன். உங்களோட ஊருக்குள்ள ஏகனாபுரம் ஊருக்குள்ள வந்து அந்த திடல்ல தான் உங்க எல்லாரையும் மீட் பண்ணணும்னு நினைச்சேன். ஆனா எனக்கு பர்மிஷன் கிடைக்கல. இங்க தான் பர்மிஷன் கொடுத்தாங்க. நான் ஏன் ஊருக்குள்ள வரணும்னு தடைன்னு எனக்கு தெரியல. இப்படிதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம புள்ளிங்க ஒரு நோட்டீஸ் கொடுத்ததுக்கு தடை விதிச்சாங்க. ஒரு துண்டு சீட்டு நம்ம புள்ளிங்க கொடுத்ததுக்கு. அது ஏன்னு எனக்கு புரியல. அதனால கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.